யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை புறப்படமாகவும் Canada காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுகுணதாஸ் மகேந்திரராஜா அவர்கள் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லையா மகேந்திரராஜா மற்றும் தவமணி தேவி தம்பதிகளின் அன்பு மகனும், சவுந்தரநாதன் ஈஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுதர்சினி அவர்களின் அன்பு கணவரும், தேனுசா லக்ஷன் லக்ஷிஷா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மோகனதாஸ், லோகதாஸ், சந்திரதாஸ், பிரேம்தாஸ், கமல்தாஸ், விஜிதா, கீதா, பபிதா, சீதா, சுஜாதா, ஷோபிதா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.